நன்மைகளை சம்பாதிப்பதற்காக வேண்டி Allah தஆலா நமக்கெல்லாம் கொடுத்த ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த பராத்துடைய இரவு அன்பர்களே. லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது அல்லவா, அதில் ஒரு அமல் செய்தோம் என்று சொன்னால் அந்த ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது என்பதாக திருமறையில் Allah தஆலா சொல்லி காட்டுகிறான். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். இந்த பராத்துடைய இரவில் தான் Allah தாலா நம்முடைய விதி பலகையை, நம்முடைய காரியங்களை பிரித்து தருகிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால Allah தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. Allah தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, Allah தாலா நம்மை எல்லாம் முஃமினாகவும் முஸ்லிமாகவும் பிறக்க வைத்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்னையன் உம்மத்திலே நம்மை மரத்தினர் Allah தாலா ஆக்கியிருந்திருக்கிறான். அத்தகைய Allah வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நல்லதை சொல்லவும் கேட்கவும் வைத்த Allah வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய மனிதர்களுடைய வாழ்க்கையிலே Allah தஆலா சில சந்தர்ப்பங்களை கொடுப்பான். அந்த முன்னேறுவதற்காக வேண்டி இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களை அவன் பயன்படுத்தி விட்டான் என்று சொன்னால் அவனை இந்த உலகம் அறிவாளி என்று சொல்லும். அதே அந்த சந்தர்ப்பத்தை Allah தாலா கொடுத்த அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தாமல் அதை விட்டுவிட்டான் என்று சொன்னால் இந்த உலகம் அவனை முட்டாள் என்பதாக சொல்லும் நண்பர்களே. ஆக Allah கொடுக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவன்தான் உண்மையான அறிவாளி. அதை போன்றே Allah தாலா மார்க்கத்திலே நன்மைகளை கொள்ளையடிப்பதற்காக வேண்டி, நன்மைகளை சம்பாதிப்பதற்காக வேண்டி Allah தாலா நமக்கெல்லாம் கொடுத்த ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த பராத்துடைய இரவு அன்பர்களே. இந்த பராத்துடைய இரவு ஷாபானுடைய கடைசி, ஷாபானுடைய இந்த பாதி நிஸ்பு ஷாபான் என்று சொல்லக்கூடிய இந்த பராத்துடைய இரவு இருக்கிறது. இது மிகவும் மகத்துவமான ஒரு இரவு. இது Allah தாலாவுடைய மிகப்பெரிய அருட்கொடையாக விளங்கக்கூடிய இரவு. ஏனென்றால் நண்பர்களே, நம்முடைய முந்தைய உம்மத்தார்கள், முந்தைய நபிமார்களுடைய உம்மத்துகள், அவர்களுக்கு இப்படிப்பட்ட விசேஷ இரவுகள் என்று எதுவுமே கிடையாது. இறைவன் ஒரு இரவை விட இன்னொரு இரவை Allah தாலா சிறப்பாக்கி வைத்தான் என்று முந்தைய உம்மத்துகளுக்கு எதுவுமே கிடையாது. அவர்களுக்கு எல்லா நாளும் ஒன்றை போன்றுதான். ஆனால் அவர்களுடைய ஆயுள்கள் மிகவும் அதிகம். 1000 வருடம் வரை வாழ்வார்கள். எனவே அவர்கள் 1000 வருடம் அமல் செய்யக்கூடிய நன்மைகளை அவர்கள் பெற்றார்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய கருணை நபி பார்த்தார்கள், அந்த உம்மத்தெல்லாம் 1000 வருடம் வாழ்கிறார்கள், 1000 வருடம் அமல் செய்தால் அவ்வளவு நன்மைகளை அந்த உம்மத்துக்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். என்னுடைய உம்மத்தோ வெறும் 60க்கும் 70க்கும் மத்தியில் தானே இருக்கிறார்கள். அவர்கள் அமல்கள் செய்து எவ்வாறு நன்மைகளை அவர்கள் பெறுவார்கள் என்ற அந்த கருணையின் காரணமாக பெருமானார் நம் மீது பட்ட அந்த கவலை இருக்கிறது அல்லவா, அதற்காக வேண்டி Allah நமக்கு சில விசேஷ தினங்களை, விசேஷ இரவுகளை கொடுத்தான் நண்பர்களே. அதில் ஒன்று தான் இந்த பராத். பெருமானார் நமக்கு லைலத்துல் கத்ர், பராத் இந்த போன்ற இந்த இரவுகள் எல்லாம் இருக்கிறது. அது மிகப்பெரிய அருட்கொடை. குர்ஆனில் வருகிறது, லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது அல்லவா, அதில் ஒரு அமல் செய்தோம் என்று சொன்னால் அந்த ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது என்பதாக திருமறையில் Allah தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்பொழுது ஒரு அமல்கள் நாம் ஒரு நன்மையை நாம் சம்பாதித்தால் அதிலே 1000 மாதங்கள் நாம் என்ன நன்மைகளை சம்பாதிக்கிறோமோ அந்த நன்மையை Allah தஆலா ஒரு அமலுக்கு தருகிறான். இவ்வாறாக விசேஷமான குறுகிய காலகட்டத்திலே அதிகமான பலன்கள் உள்ள ஒரு சில அமல்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி வாங்கி தந்தார்கள். அந்த வரிசையில் வரக்கூடியதான் இந்த பராத்துடைய புனிதமான இரவு அன்பர்களே. அன்பர்களே, Allah தாலா இந்த பராத்தை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். இந்த பராத்துடைய இரவில் தான் Allah தாலா நம்முடைய விதி பலகையை, நம்முடைய காரியங்களை பிரித்து தருகிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறான். Allah உடைய விதியில் எது எழுதப்பட்டிருக்கோ அதுதான் நடக்கும். அனைத்தும் Allah உடைய விதியில் Allah தாலா எழுதிவிட்டார். இருந்தாலும் Allah தாலா ஒவ்வொரு ஆண்டும் இந்த பராத்துடைய இரவில் தான் மலக்குமார்களை கொண்டு Allah தாலா அந்தந்த காரியங்களை பிரித்து தருகிறான். குர்ஆனிலே வருகிறது, எம்ஹுல்லாஹ் மா யஷா யுஸ்பித். Allah தாலா விதிக்கப்பட்டிருந்தாலும் இதுதான் நடக்கும் என்று சொன்னாலும் Allah தாலா நாடினான் என்று சொன்னால் அந்த விதியை அவன் மாற்றுவான். நாடினால் அந்த விதியை தரிப்பட்டு வைத்திருப்பான். ஆக அன்பர்களே, அது Allah உடைய நாட்டத்தில் இருக்கிறது. எனவே பராத்துடைய இரவில் நாம் அதிகமாக துவா செய்ய வேண்டும் அன்பர்களே. அன்பர்களே, அதே போன்ற ஹதீஸிலே வருகிறது, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா கானத் லைலத்தன் நிஸ்ஃபி மின ஷஅபான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய இரவை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால், கூமு லைலஹா வசூமு நஹாரஹா, அந்த இரவு முழுவதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருப்பார்கள். அதே போன்று அன்று பகல் முழுவதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருப்பார்கள் என்பதாக இப்னு மாஜா என்ற ஹதீஸிலே வந்திருக்கிறது. அதே போன்று அன்பர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இப்னு மாஜா ஹதீஸிலே இதுவும் வருகிறது, Allah தாலா இந்த பராத்துடைய இரவன்று முதல் வானத்திற்கு இறங்கி வந்து Allah தாலா அடியார்களை பார்த்து கேட்கிறான், ஹல்மின் முஸ்தக்ஃபிரின், உங்களில் யாராவது என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக இருக்கிறீர்களா? ஃபஅக்ஃபிர் லஹு, அவர்களை நான் மன்னிக்கிறேன் என்பதை Allah தாலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று ஹல்மின் முஸ்தர்சிகின், உங்களில் யாராவது இந்த இரவிலே என்னிடத்தில் ரிஸ்க் தேடக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா? அர்சுகுஹு, அவர்களுக்கு நான் ரிஸ்க் அளிக்கிறேன் என்பதாக Allah தாலா சொல்லி காட்டுகிறான். இன்னும் மேலும் இறைவன் சொல்லி காட்டுகிறான், ஹல்மின் முப்தலா, உங்களில் யாராவது உங்களுடைய சோதனைக்காக வேண்டி, உங்களுக்கு ஏற்பட்ட நோய்க்காக வேண்டி ஷிஃபா நிவாரணம் தேடிய நேரத்தில் கேட்கிறீர்களா? ஃபஉஆஃபிய லஹு, அவர்களுக்கு அந்த பிரச்சனையை நான் தீர்ப்பேன், அவர்களுக்கு நான் ஆரோக்கியத்தை கொடுப்பேன் என்பதாக சொல்லி காட்டுகிறார். எதுவரை Allah தஆலா இறைவன் இப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ஹத்தா யத்லஉல் ஃபஜ்ர், அந்த இரவு ஆரம்பித்த நேரத்திலிருந்து ஃபஜ்ர் வரை Allah தஆலா அடியார்களை பார்த்து இவ்வாறு கேட்கிறான். நண்பர்களே, அந்த நேரத்திலே நாம் அமல்களில் ஈடுபட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்து பாவ மன்னிப்பை கேட்டோம் என்று சொன்னால் Allah தஆலா இதை விட சிறந்த ஒரு கூலி Allah தஆலா நமக்கு கிடையாது நண்பர்களே. ஏனென்று சொன்னால் அன்பர்களே, மனித வாழ்க்கைக்கு துனியா ஆখিরাத்துக்கு மிகவும் மிக மிக முக்கியமான சில விஷயங்கள் இந்த ஹதீஸில் Allah தஆலா சொல்லுகிறார். முஸ்தகஃபிரின் பாவ மன்னிப்பு, இஸ்திக்ஃபார், இரண்டாவது ரிஸ்க், மூன்றாவது ஆஃபியத். இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் அவனுக்கு துனியா ஆখিরাத்தில் வேறு எந்த கவலையும் இல்லை அன்பர்களே. எப்பொழுது ஆஃபியத்தும் ரிஸ்கும் கிடைத்து விட்டதோ துனியாவில் அவன் சிறந்தவன். எப்பொழுது இஸ்திக்ஃபார் என்ற பாவ மன்னிப்பு கிடைத்து விட்டதோ ஆখিরাத்தில் அவன் சிறந்தவன். அதை துனியா ஆখিরাத்துக்கு சிறந்த ஒரு விஷயத்தை Allah இந்த பராத்துடைய இரவிலே தருகிறார். அதை நாம் பிரயோஜனமாக கழித்துக் கொள்ள வேண்டும் அன்பர்களே. ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், எந்த இரவும் அல்லாமல் இந்த பராத்துடைய இரவிலே நீங்கள் இவ்வளவு அதிகமாக அமல்கள் செய்கிறீர்களே, அதற்கு காரணம் என்ன என்பதாக கேட்கிறார்கள். அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஆயிஷா, இந்த ஷஅபானுடைய இந்த 15வது பிறை இந்த பராத்துடைய இரவிலே Allah தஆலா பனு கலப் என்ற ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்துடைய ஆட்டினுடைய உடலில் இருக்கக்கூடிய ரோமங்களை விட அதிகமான பாவங்களை Allah தஆலா இந்த இரவிலே மன்னிக்கிறான். எனவே இந்த இரவு முழுக்க நான் நின்று வணங்குவேன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் நண்பர்களே. ஒருமுறை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த பராத்துடைய இரவிலே சொல்லி காட்டுகிறார்கள், நான் பராத்துடைய இரவிலே நான் இழுத்து பார்த்தேன், பெருமானாரை காணவில்லை. நான் பதறிப்போய் சென்று பெருமானாரை தேடும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பகீயிலே அங்கே மர்ஹூமாக இருக்கக்கூடிய கபராளிகளுக்காக வேண்டி துவா செய்து கொண்டிருந்தார்கள் என்பதாக ஆயிஷா அம்மா அவர்கள் அறிவிக்கிறார்கள் நண்பர்களே. இதை ஆதாரமாக வைத்து தான் நாம் பராத்துடைய இரவிலே நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய கபரில் அடங்கியிருக்கக்கூடிய குடும்பத்தார்கள், நம்முடைய முன்னோர்கள் அனைவர்களுக்குமே துவா செய்யக்கூடிய பழக்கத்தை நம்முடைய சமூகம் செய்து கொண்டிருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள் இந்த பராத்துடைய இரவை பற்றி ஷஅபானு ஷஹரி என்பதாக சொல்லி காட்டினார்கள். இந்த ஷஅபானுடைய மாதம் இருக்கிறது அல்லவா, இது என்னுடைய மாதம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? எந்த மாதத்தையும் பெருமானார் இவ்வாறு குறிப்பிடவில்லை. அதற்கு காரணம் அல்லாமா ஜுர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இன்னல்லாஹு மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி என்ற அந்த திருமறை குர்ஆன் வசனம் என் மீது, அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ ஸலவாத்து சொல்வாயாக என்பதாக Allah தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான் அல்லவா, அந்த ஆயத்து இந்த பராத்துடைய இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் இறங்கியது என்பதாக சொல்லி காட்டுகிறார். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபான் என்பது எனக்கு பிரியமான என்னுடைய மாதமாக இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டினார்கள் நண்பர்களே. ஆக அன்பர்களே, Allah கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் இந்த பராத்துடைய இரவு. இந்த இரவை Allah தஆலா கொடுக்கும்போதே நாம் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எவ்வாறு எந்த அளவிற்கு அதை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நாம் அறிவுத்தனத்தோடு நடந்து கொண்டோம் என்பதாக பொருள். எனவே அந்த இரவிலே வெட்டி பேச்சு, வீண் பேச்சு இல்லாமல், மேலும் தூக்கத்திலும் கழிக்காமல் அல்லாஹு தாலா முழுமையாக அந்த இரவிலே கண் விழித்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி துவா செய்து அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய இம்மை மறுமை வாழ்க்கையை அல்லாஹு தஆலா சிறப்பாகி வைப்பானாக. நாளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.